அவனுக்கே தெரியாமல் கேட்கணும். அவனுக்கு கேட்கறீங்கன்னு அவனுக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி உங்களுடைய நண்பர்கள் இருப்பாங்க, உங்களோட பழகுனவங்க இருப்பாங்க. நீங்களே பக்கத்து வீட்டுல பாப்பீங்க, ஒரு ஆள் புற்றுநோயில் அவதிப்பட்டு இருப்பாரு. அவருக்காக நீங்க என்ன செய்யணும், எதை எதிர்பார்க்காம அவர்கிட்ட சொல்லாம நான் உனக்கு எல்லாரும் துவா செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா விஷயம் வேறையா போயிடும். நீங்க ஏதோ டீயோ காப்பி எதிர்பார்க்குறீங்கன்னு அர்த்தமாயிரும். அப்படி இல்லாம லஹருல் கைபுல, அதாவது ஒருவரை நீங்க பாக்குறீங்க, கஷ்டப்படுறத பாக்குறீங்க, ஒரு நாள் பேச்சுவாக்கில் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அவர் உங்கள்கிட்ட சொல்றாரு ரொம்ப வறுமையா இருக்கு, சாப்பாடுக்கே வழி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேங்கிறாரு. அதை கேட்டுக்கணும் பேசாம கேட்டுக்கிட்டு நீங்கள் அதற்கப்புறம் ஒரு தொழுகையில யா அல்லாஹ் என்கிட்ட ஒருத்தர் இந்த மாதிரி சொன்னாரு, பாவமா இருக்குது, அவருடைய கஷ்டத்தை போக்கல்லான்னு கேட்டீங்கன்னா அது வந்து அவன் கேட்பதை விட இது கூடுதல். இந்த சம்பந்தப்பட்டவன் கேட்கிறான் பாருங்க, அதை விட கொஞ்சம் வெயிட் உள்ளது, ஏற்றுக்கொள்வதற்கான தகுதி உள்ளது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப நம்மளுடைய சகோதரர்கள், சகோதரர் எல்லாம் சகோதரர்கள், ரத்த பந்தத்துக்கு தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ரத்த பந்தமான சகோதரருக்கும் செய்யுங்க. அது அல்லாம நீங்கள் பார்க்கிற ஒவ்வொரு சக முஸ்லிமுக்காக வேண்டியும் அவன் படுகிற கஷ்டங்களை, வேதனைகளை, துன்பங்களை காணும் பொழுதெல்லாம், கேள்விப்படும் பொழுதெல்லாம் அவனுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க. என்ன பெரிய என்ன குடிம நஷ்டம் ஏற்பட போதுங்க. துவா செய்வதில் காசு பணத்தை கொடுத்தாலாவது ஒரு மனுஷன் என்னமோ கால் பார்த்து கொடுக்குற மாதிரி தெரியும். இதுல ஒண்ணுமே கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் கூடுதல் டைம் ஆகுமே தவிர மற்றபடி இது ஒரு பெரிய பாரதூரமான விஷயம் கிடையாது. இதனால் ஒரு சகோதரனுக்கு நன்மை ஏற்படுமையானால் அது நமக்கு நமக்கு ஒரு பங்கு கிடைக்கத்தானே செய்யும் மறுமையில. இந்த மாதிரி ஒருத்தனை வந்து அவன் தெரியாம உனக்கு எந்த ஒரு பெருமையும் எதிர் எதிர்பார்க்காம நீ அவனுக்காக உதவி செஞ்சியப்பா என்று கேட்டியேன்னு சொல்லி அதுக்கு ஒரு மார்க் எல்லாம் போடாம இருப்பான், அதுக்கு ஒரு நன்மை இல்லாம இருப்பான். நமக்கு அதுல நன்மை இருக்குது. எந்த ஒரு நல்லறத்துக்கு நல்லறமும் பாழாக போறதில்லை. அதை ஒரு அந்த மாதிரியான சில தகுதிகளையும் நம்ம வளர்த்துக் கொள்ளணும், நம்ம செஞ்சு பழகணும். நீங்க எப்படி கொஞ்சம் மனக்கண்ணில் கற்பனை பண்ணி பாருங்க, நம்ம என்னைக்காவது நம்மளுடைய நம்மளோட தொடர்பு உள்ளவங்க, நம்ம பார்த்தவங்க, கண் கண்ணு கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படுறவங்களுக்காக என்னைக்கா நம்ம துவா செஞ்சிருக்கிறோமா? நமக்கு செஞ்சிருக்கிறோம். நம்ம புள்ள குட்டிகளுக்கு ரொம்ப கஷ்டம் வரும்போது செஞ்சிருப்போம். தீராத வைத்த வலி அப்படி ஆஸ்பத்திரியில சேர்க்கும்போது மட்டும் துவா செய்வோம். தகப்பனுக்கு செய்வோம், பிள்ளைக்கு செய்வோம். எப்ப செய்வோம்? சீரியஸான ஒரு நேரத்துல மட்டும் செய்வோமே தவிர எப்ப பார்த்தாலும் செஞ்சுட்டு இருப்போமா? அப்படி செய்யறது இல்லை. சொந்தக்காரங்களுக்கு எந்த கதி, மற்றவங்களுக்கு நட்பு பழக்கம் எல்லாம் சும்மா ஃபார்மாலிட்டி. அவனுடைய மறுமைக்காக வேண்டியோ அவனுடைய நன்மைக்காக வேண்டியோ அல்லாஹ் அல்லாவின் பக்கம் முகந்திருப்பது என்பது ரொம்ப குறைவாக இருக்கிறது. அப்ப நம்மளை கொஞ்சம் மாத்திக்கணும். பிறருக்காக நம்ம என்ன செய்யணும், துவா செய்து பழகணும். இப்படி ஒரு பழக்கம் எல்லாத்தையும் வர ஆரம்பிச்சதுன்னு சொன்னா நிறைய துவா, எனக்கு ஆயிரம் பேர் துவா செய்வான், நான் ஆயிரம் பேருக்கு துவா செய்வேன், ஒருத்தருக்கு ஒருத்தன் அடுத்தவன் துவா செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்ப ஒரு மனிதனுக்காக நூற்றுக்கணக்கான பரிந்துரைகள் எல்லாருமே இந்த பழக்கத்தை கொண்டு வந்துட்டா. ஒருத்தர் மட்டும் செய்யாம நம்ம ஒவ்வொருவருமே நமக்கு தெரிந்த ஒவ்வொருத்தருக்காகவும் துவா செய்ய ஆரம்பித்துக் கொண்டோமே ஆனால் அப்ப என்ன ஏற்படு, ஒவ்வொரு மனிதனுக்காக அல்லாட்ட கேட்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகப்பட்டு போயிடும். டோட்டல் சமுதாயம் அப்படி நடக்க ஆரம்பிச்சுன்னு வைங்க, பிரார்த்தனைகள் அதிகமாகும் பொழுது அதனாலே ஒரு வெயிட் இருக்குது. அந்த தத்துவத்தை எல்லாம் கருத்துல கொண்டுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை சொல்றாங்க.
அதுபோக துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு சில சூழ்நிலைகள், சில இடங்கள் இருக்கிறது. அந்த இடங்களையும் கவனத்தில் கொண்டு நம்ம என்ன செய்யணும், அந்த துவாக்களை செய்யணும். அதுல ரொம்ப அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நிலை என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அக்ரபு மா யகூனுல் அப்து இலா ரப்பிஹி வ ஹுவ சாஜிதுன். ஒரு அடியான் வந்து தன்னுடைய இறைவனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஒரு இடம் எது என்று சொன்னால் அவன் சஜிதாவில் இருக்கிற இடம் தான். அவன் அரசியல இருக்கிறான். அரசியல இருந்தா நின்றா தான் அரசு கொஞ்சம் கிட்ட வரும். நெத்தியை கொண்டு வச்சா நாலு குறைஞ்சு போயிடும், உனக்கு தூரமா தான் போவாங்க. இப்படி இருந்தா தான் கிட்டத்துல இருக்கு. ஆனால் அந்த நெருக்கத்தை அல்லாஹ் சொல்லல. ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்வோடு ரொம்ப அடிமைத்தனத்தை முழுசா காட்ட இருந்தானே. ஒரு மனிதனுடைய சிறப்பான உறுப்பு வந்து தலைதான். அதுலதான் ஆறு அறிவு இருக்கிற ஒரே இடம். கையில எல்லாம் ஒரு அறிவு தான் இருக்கு, தொடுற அறிவு மட்டும்தான் கையில இருக்கிறது. உடம்பு முழுசா அதுதான் இருக்கிறது. நமக்கு தலையில மாத்திரம் தான் பார்க்கிற அறிவு அங்கதான் இருக்குது, கேட்கிற அறிவு அங்கதான் இருக்கிறது, முகர்ற அறிவு அங்கதான் இருக்கிறது, தொட்டறிவுங்கிறான அதுவும் அங்கதான் இருக்கிறது. அதே மாதிரி வந்து பகுத்தறிகிறதும் கூட அங்கதான் இருக்குது. இந்த தொட்டவன அறிகிற இந்த உணர்ச்சி அறிவு இருக்கு பாருங்க, அது கூட உடம்பு முழுசு இருக்கிற மாதிரி தலையில இருக்குது. அப்ப ஆறு அறிவு, சுவை, ஒளி, ஊர், ஓசை, நாற்றம்னு சொல்லக்கூடிய ஐந்து அறிவுகளும் அதோடு சேர்ந்த பகுத்தறிவும் சேர்ந்து ஆறு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான பாத்து எதுன்னு கேட்டா நம்ம தலை. இந்த சிறப்பான தலையை கொண்டு போய் உயரத்தில் இருக்க வேண்டிய தலையை அல்லாஹ் கூட இப்ப நிமித்தம் வச்சிருக்கிறான். ஆடு மாட்டுக்கெல்லாம் பகுத்தறிவு இல்லாம பிரிச்சு விட்டான், குனிய வச்சு விட்டான். நம்மளுக்கு மண்டையில கணம் இருக்குன்னா என்ன பண்ணிட்டான், அல்லாஹ் இப்படி நிப்பாட்டி வச்சிருக்கான். நம்மளை மட்டும் எல்லா ஜீவன்களையும் இப்படி குனிய வச்சுவிட்டு நம்மளை மட்டும் என்ன செய்யறான், இப்ப நின்றா மண்டையில சரக்கு இருக்குல்ல உனக்கு மட்டும், மத்தவங்க இல்ல இல்ல உனக்கு மட்டும் தான் வச்சிருக்கிறேன், அதனால அதை கொண்டு இப்படி நிமித்தி வச்சிருக்கான். நம்ம வந்து செங்குத்தா போயிட்டு இருக்கிற ஜீவனா இருக்கிறோம், எல்லாம் குனிஞ்சு போற ஜீவனா இருக்கிறது. நாம மட்டும் மரஞ்செடிகள் மாதிரி இப்படி நின்றுகிட்டே நடந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அல்லாஹ் இப்படி நிமித்தி வச்சுக்கிறது நம்ம என்ன பண்றோம், நான் நிமித் நான் நிமிர்ந்தவன் தான், நான் சிறந்தவன் தான், உனக்கு முன்னாடி நான் சிறந்தவன் கிடையாது, உனக்காக வேண்டி இந்த மண்டையை கொண்டு தரையில வைக்கவும் நான் தயார், எவ்வளவு தாழ்த்தி கொள்ளவும் தயார், என்னுடைய கௌரவத்தை ஆணவத்தை எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதிக்க தயார். நீ மிகப்பெரியவன், நான் மிக சின்னவன் காட்டுற ஒரு இடம் அதுதானுங்க. அல்லாஹ் பெரியவன் நம்ம தக்பீர் கட்டிட்டா கூட நம்மளும் நிக்க செய்யறோம். அது ரொம்ப நான் சின்னவன் எங்க எந்த இடத்துல ஒப்புக்கொள்றோம், நெத்தியை கொண்டு நிலத்துல வைக்கும் போது ஒப்புக்கொள்றோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் அந்த இடத்துல ஃபகமீனுன் அன் யுஸ்தஜாப லக்கும், அல்லாஹ்வுக்கு அடியான் வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கிற இடம் வந்து சஜிதா தான். அந்த இடத்தில் துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு அதிக தகுதி இருக்கிறது. அப்ப நம்ம துஆக்கள் செய்யக்கூடிய நேரத்துல சஜிதாவை நல்லா தேர்ந்தெடுத்துக்கிறீங்க. இப்படி கேட்கறதுதான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்ல, இப்படி கேட்கலாம்.
அது பின்னாடி நம்ம வருவோம், இப்படிலாம் கேட்கலாமான்னு சொல்லி. ஆனால் எல்லாத்தையும் விட சிறந்த துவா என்ன என்று கேட்டால், ரொம்ப நம்ம நெருக்கத்தில் இருக்கும்போது கேட்கறது ஒரு வெயிட்டு தானே இருக்கிறது. ரொம்ப நம்மளோட நெருக்கமா இருக்கிற நேரம் என்ன? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட ரொம்ப டென்ஷனான வியாபாரத்தில் உட்கார்ந்துருக்கிறான். எவ்வளவு நண்பனா இருந்தாலும் யாரும் எடுத்து பார்க்க மாட்டான்ல. அல்லாவுக்கு அந்த மாதிரி பலவீனம்லாம் கிடையாது. அல்லாவுக்கு எல்லாமே ஒண்ணுதான். இருந்தாலும் அவனா தேர்ந்தெடுத்துக் கொள்றான். அதை ஒரு அடியான் சஜிதாவில் இருக்கிற நிலை வந்து எனக்கு நெருக்கமானது என்று அவனா தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். அப்ப அந்த மாதிரி சஜிதாவில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து துவாக்களை அதிகப்படுத்திக்கணும். சஜிதாவில் இருக்கும்போது துவா என்பதை நீங்க இப்படி புரிஞ்சுக்கிற கூடாது. ஒரு இமாம் தொழ வைக்கிறாரு, அவரோட சஜிதாவுக்கு இருபது நிமிஷத்தை போட்டக்கூடாது. என்ன துவா செய்யறேன்னு சொல்லி நிறைய கேட்கிறேன்னு சொல்லி, ஏன்னு கேட்டா துவா என்பது வந்து அவ அவரவருக்கு நேரங்கள் வேலைகள்லாம் இருக்கும். அது நொந்து போய் என்னடா இவ்வளவு நேரம் நீட்டுறாருன்னு நினைச்சிடக்கூடாது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க. உங்கள ஒருத்தர் வந்து மக்களுக்கு தொழுகை நடத்தினீர்களே ஆனால் அதை வந்து நீங்க சுருக்கமா தொழுதுருங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கொஞ்சம் நீட்டி தொழுகை நடத்தும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க. ஃபத்தானு யா முஆத், முஆத் நீ என்ன குழப்பம் பண்றியா? நீ பாட்டுக்கு பெருசா தொழுகை வச்சுன்னா பின்னாடி நோயாளி இருப்பான், ஒரு பலவீனமானவன் இருப்பான், அவசரமா ஒரு வேலைக்கு போறவன் இருப்பான், ஒன்னே முக்கால் தான் தொழுகை முடிஞ்சுன்னு நினைச்சுட்டு வந்திருப்பான், ரெண்டு மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு வருவான். நீங்க ரெண்டரை வரைக்கும் துவா செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா தொழுகை விட்டுட்டா ஓடுறது. அப்புறம் அப்ப ஜமாத்தாக நீங்கள் மக்களுக்கு தொழுகை வைத்தீர்களே ஆனால் நீங்கள் தொழுகையை சுருக்கிக் கொள்ளுங்கள், தொழுகை நீட்டக்கூடாது. சுண்ணத்தான அதுதான் சுண்ணத்தை விடுன்னு அர்த்தம். சுருக்குறேன்னு சொல்லிட்டு குனியணும்னு நினைச்சிடக்கூடாது. அது ஓத வேண்டியதெல்லாம் ஓதணும். அந்த எக்ஸ்ட்ரா கூடுதலாக செய்கிற விஷயங்களை வந்து குறைத்துக் கொள்ள வேண்டும். மூணு சுபஹான ரப்பியல் அலீம் சொன்னால் போதும் என்றால் மூணு சொல்ல முப்பது சொல்லிட்டு இருக்க கூடாது. எப்ப ஜமாத்தில் இருக்கும் பொழுது அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இருங்க. நீங்க உங்களுக்கு தனியா தொழுவீர்களே ஆனால் நீங்கள் வந்து எவ்வளவு வேணாலும் நீட்டிக்கிறீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. குழந்தை அழுகிற சத்தத்தை கேட்டுவிட்டு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை சின்னதாக்கி இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவாங்க, அதை அனுமதிக்க வேண்டும். நம்ம தடுத்து வச்சிருக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுக்கு மாத்தமாக தமிழகத்தில் உள்ள எல்லா பள்ளிவாசல்களும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பள்ளிவாசல்களில பெண்களுக்கு அனுமதிக்கப்படுவது இல்லை. இங்க நமக்கு இடம் இல்லாதனால முடியல. இன்ஷா அல்லாஹ் அந்த முயற்சிகளை இறங்கி கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு தந்தால் பக்கத்து இடங்களை முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். பெண்களை நம்ம அனுமதிப்போம். அப்ப பெண்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பள்ளிவாசலுக்கு வந்து தொழ வந்தாங்களே, குழந்தைகளையும் தூக்கிட்டு வந்துருவாங்களாம். ஊர்ல போட்டு வர முடியும் குழந்தைய, பால் குடிக்கிற குழந்தை இருக்கும், அதையும் கொண்டாந்து பள்ளிவாசல் ஒரு தொட்டில போட்டு விட்டு தொழுகையில சேர்ந்துக்கிடுவாங்க. அந்த குழந்தை அழுகிற சத்தம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குமா? கேட்டவுடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னு கேட்டா சுருக்கம் சுருக்கமா தொழுகை முடிச்சிருவாங்க. முடிச்சு விட்டு அவங்களே சொல்றாங்க மக்கள்கிட்ட, நான் வந்து நீளமா கொஞ்சம் நீட்டி தொழுகலாம் தான் போய் நின்றேன், குழந்தையுடைய அழுக சத்தம் கேட்டுருச்சு, அதனால் அந்த தாயுடைய மனம் என்ன பாடுபடும் என்று விளங்கி நான் சுருக்கமா முடிச்சுக்கிட்டேன். ஒரு ஆளுக்காக வேண்டி ஒரு தாய் அந்த கவனம் திரும்பிட வேணாம், குழந்தை ரொம்ப நேரம் அழுகும் போது தொழுகையில் அந்த அம்மாவுக்கு கவனம் இருக்காது, அதுக்காக வேண்டி நான் சுருக்கிறேன்னு சொல்றாங்க. அதனால சஜிதாவில் துவா செய்வது சிறந்தது என்றால் அது என்னென்னு விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் இந்த ஜமாத்து தவறி விட்டது, மார்க்கம் அனுமதிச்ச ஒரு காரணத்திற்காக ஜமாத்து தவறி விட்டதா, லேட்டா வர்றீங்களா, தனியா தொழுவுறீங்களா, நல்லா நீட்டுங்க, கடமையான தொழுகை நீட்டுங்க. அல்லது கடமையான தொழுகைக்கு பிறகு சுன்னத் தொழுவுறீங்களா, நல்லா நீட்டுங்க. அதுல உள்ள சஜிதாவில் உளுந்துங்க பேசாம. கடந்து தொழுது கொண்டிருக்கிற சஜிதாவை நல்லா நீட்டி எவ்வளவு நேரம் கேட்க முடியுமோ அவ்வளவு நேரம் கேட்டுட்டு போங்க. நபிலான தொழுகையில் தொழுவுறீங்க, வீட்டுல தொழுவுறீங்க, இரவு தொழுகை தொழுவுறீங்க, ஒரு ஹாஜத்துக்காக வேண்டி ஒரு தேவையை முன்வைத்து அல்லாஹ்விடத்துல கேட்பதற்காக வேண்டி தொழுவுறீங்க, இஸ்திகாராவுக்காக தொழுகிறீங்க, இது மாதிரி எவ்வளவோ தொழுகைகள் நம்மளா இண்டிவிஜுவலா தனிப்பட்ட முறையில் நாம் தொழக்கூடிய தொழுகைகள்ல துவா செய்வதற்கு சலாம் கொடுத்துட்டு நீங்க கேட்கலாம். அதுல ரொம்ப நல்ல இடம் என்னன்னு கேட்டா சஜிதாவில இருந்து கேட்டு விடுவது. என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதை வலியுறுத்துறாங்க, அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அதிக தகுதியானது.